வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon மான்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜகா இருக்கான்ல, அவனை எதிர்க்க வந்த அந்த ப்ரொஃபசர் சூவையும் எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங் ரெண்டு பேரையுமே போக விட்டுருவான். அப்படி உயிரோட போக விட்டுட்டு வெறும் யூசாச்சிவங்க மட்டும் தான் அவன் கைது பண்ணி வச்சிருப்பான். திரும்பியும் காலைல ஆயிடும். ஆனதுக்கு அப்புறம் அவங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து ஒரு பிளானை போடுவான், அவன் கூட இருக்கிற அந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸ் கூட சேர்ந்து. ஸோ அப்படி பிளானை போட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரையும் கொல்லணும்னு முடிவு பண்ணி ஃபர்ஸ்ட் ஒரு குவிங்காங் கான்டெஸ்ட்டை அறிவிப்பான். அப்படி அறிவிச்சு எல்லாரும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிருவானுங்க. ஸோ அப்படி ஓடி ஒரு வழியா இந்த கிளவுட் ரெயின் சொசைட்டிக்கு போய் அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் கொன்னுட்டு அந்த ப்ரொஃபசர் சூ கூட சண்டை போட்டு அவரையும் கொன்றுவான். நம்ம சகா சண்டையெல்லாம் முடிச்சிருவான். அதுக்கப்புறம் தான் நம்ம மத்தவனுங்க எல்லாருமே வருவானுங்க. ஸோ இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம சகா ப்ரொஃபசர் சூவை கொன்னுட்டான். ஸோ மிச்சவனுங்க எல்லாரும் சரண்டர் ஆயிருப்பானுங்கல்ல, அவனுங்க எல்லாரையும் பிடிச்சி வச்சு இப்ப இவனுங்க எல்லார்கிட்டையும் ஒரு ஸ்பீச்சை சொல்லுவான். அது என்ன அப்படின்னா, நீங்க எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. நான் நைட்டு நல்லா தூங்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கப்புறமும் கொஞ்சம் குடிச்சிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் இந்த ப்ரொஃபசர் சூ என்கிட்ட சரண்டர் ஆகணும்னு வரவே இல்லை. அதனாலதான் அவரை கொல்றதுக்கு நானே வந்தேன். இப்ப உங்க சுச்சுவேஷன் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா அப்பயும் நீங்க என் கூட சண்டை போடணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா என்னை எதிர்த்து வரலாம். உங்க லீடர் எங்க போனாரோ அங்கேயே உங்களை நான் அனுப்பி வைப்பேன். ஒருவேளை உங்களுக்கு அது தேவையில்லை அப்படின்னா என் சபார்டினேட்ஸ் என்ன சொல்றாங்களோ நீங்க அதை கேட்கணும் அப்படின்னு சொல்லுவான். எவனுமே ஒண்ணுமே சொல்ல மாட்டான், அப்படியே அமைதியாவே இருப்பான். இப்போ உடனே இவனுங்க எல்லாருமே கிளவுட் ரெயின் சொசைட்டியை சேர்ந்தவனுங்க. நம்மளும் கிளவுட் ரெயின் சொசைட்டி தான். இங்க எல்லாரும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, உங்க ட்ரெஸ் எல்லாம் மாத்துங்க, எல்லாரும் இங்க இறந்து கிடப்பானுங்கல்ல அவனுங்களோட ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கோங்க, எல்லாம் போங்க போங்க அப்படின்னு சொல்லிடுவான். சொல்லிட்டு நம்ம டோக்கை பார்த்து, டேய் நீ மட்டும் சேஞ்ச் ஆகாத, நீ சேஞ்ச் ஆகாம இருந்தினாலும் உன்னைய எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அதனால உன்னையெல்லாம் ஈஸியா கண்டுபிடிச்சிருவானுங்க, நீ இதே இடத்துல இரு, இங்க இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கோன்னு சொல்லி மத்தவனுங்களை மட்டும் சேஞ்ச் பண்ண சொல்லுவான். இப்ப சிஸ்டர் மங்கியையும் இங்கே இருக்க சொல்லிடுவான். ஏன்னா இங்க நிறைய பெண்கள் இருக்காங்களாம், பெண்களோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் புரியும், அதனால நீயும் இங்கே இருந்து இந்த டோக்கு எதுவும் லூசுத்தனமா பண்ணாம பாத்துக்கோன்னு சொல்லி இவளையும் இங்கே விட்டுட்டு போயிடுவான். இப்ப இவனுங்களா எங்க போக போறானுங்கன்னா எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்க போய் அடுத்து கொல்றதுக்காக. அதுக்கு கிளவுட் ரெயின் சொசைட்டில இருக்கிற ஒரு ஆள் மாதிரி வேஷம் போட்டு போக போறானுங்க. அதுக்குதான் இந்த மாதிரி எல்லாரையும் ட்ரெஸ்ஸை மாத்த சொல்றான். ஆனா டோக்கையும் சிஸ்டர் மங்கியும் இங்கே விட்டுட்டு போக போறான். இப்ப அப்படி போறதுக்கு முன்னாடி இங்க இருக்கிறவனுங்க எல்லார்ட்டையும் இவன் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். அப்ப அவனுங்க எல்லாரையும் பார்த்து கோவப்பட்டு நம்ம சகா கத்துவான், சை நீங்க எல்லாம் இத்தனை சங்டேஸா இருக்கீங்களேடா அப்படின்னு. உடனே எல்லாரும் யோசிப்பானுங்க, சங்டேவா அப்படின்னா என்ன, ஏதோ ஃபாரின் கெட்ட வார்த்தையோ, அதை சொல்லிதான் நம்மளை திட்டுறாரோ, ரொம்ப பயங்கரமான வார்த்தையோ அப்படின்னு யோசிப்பானுங்க. இப்ப நம்ம சகா திரும்பி சொல்லுவான், நீங்க எல்லாரும் கிளவுட் ரெயின் சொசைட்டிக்கு வேலை பார்த்த காரணத்துக்காகவே நான் உங்க எல்லாரையுமே கொல்லணும். இருந்தாலும் நான் என்னோட மைண்டை அப்பப்ப சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு ஆளு, அதனால உங்களுக்கு நல்லவனா நல்ல விதமா நடந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஒருவேளை உங்களுக்கு அது தேவையில்ல, நீங்க சண்டை தான் போடுவேனா தாராளமா சண்டை போடலாம், இல்ல நீங்களே சூசைட் பண்ணிக்கிறதுனாலும் பண்ணிக்கலாம், எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லுவான். இப்பயும் ஒருத்தன் கூட அசையவே மாட்டான். டேய் நீங்களா என்ன சொல்லுவீங்களா மாட்டீங்களாடா? ஏண்டா உங்கள்கிட்ட கேள்விதானே கேட்கிறேன், பதில் சொல்லுங்கடா. ஏன்டா எக்ஸாம் ஹால்ல உட்காந்து மேக்ஸ் பேப்பரை பார்த்த மாதிரி முழிச்சுக்கிட்டே இருக்கீங்க? இவனுங்களுக்கெல்லாம் பதிலே சொல்ல தெரியாது போலயே. இப்ப நீங்க மட்டும் பதில் சொல்லல, அடுத்து எவனையாவது நானே எழுப்பி அவன்கிட்ட கேள்வி கேட்பேன். அவன் பதில் சொல்லலைன்னா அப்பவே அவனை நான் அந்த ப்ரொஃபசர் சூ கிட்டே அமுச்சு வச்சிருவேன். இப்ப எப்படி வசதின்னு கேட்பான். கேட்ட உடனே எல்லாரும் பயந்து போய் ஐயா நாங்க ஒத்துக்கிறோங்க ஐயா, இதை நாங்க ஏத்துக்கிறோங்க ஐயா அப்படின்றவானுங்க. நல்லது, இப்ப நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்க கொல்ல போறோம். நீங்க எல்லாரும் இது வரைக்கும் ஒண்ணுமே உருப்படியா பண்ணியிருக்கவே மாட்டீங்க. ரொம்ப கேவலமான விஷயங்கள் மட்டும்தான் பண்ணியிருப்பீங்க. நிறைய மக்களை கடத்தி வித்திருப்பீங்க. இந்த மாதிரியான வேலையெல்லாம் பார்த்திருப்பீங்க, அப்படிதானேன்னு கேட்பான். உடனே அவனுங்களும் ஆமான்னு சொல்லுவானுங்க. இது கேட்ட உடனே நம்ம ஹீரோவுக்கு திடீர்னு எனக்கு கோவம் பத்திக்கிட்டு வருது. இவனுங்க மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு கொல்லணும்னு தோணுது. நான் இப்பவே இவனுங்களை கொன்னுட்டு நரகத்துக்கு போறேன்டா அப்படின்னு கத்திய வேகமா எடுப்பான். உடனே நம்ம ஒயிட் டைகர் வந்து தான் பிடிச்சி பொறுமையா இருங்க கிரேட் பிரதர், பொறுமையா இருங்கன்னோனே என்னைய தடுக்காத, இனிமேலும் என்னை கட்டுப்படுத்த முடியாது, இவனுங்க எல்லாரையும் கொன்னுட்டு நான் ஹெல்லுக்கே போறேன், நான் நரகத்துக்கு இன்னும் டீப்பா கூட போய்க்கிறேன் அப்படின்பா. உடனே ஒயிட் டைகர் பொறுமையா சொல்லுவான். இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களா அவங்க வாழ்க்கையில எதுவுமே உருப்படியா பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்க எப்படி எங்களுக்கு ஒரு புது வாழ்க்கையை காமிச்சீங்களோ அதே மாதிரி இவங்களுக்கும் காட்டுங்கன்னு சொல்லுவான். உடனே இதை கேட்டு எமோஷனல் ஆயிடுவான் நம்ம சகாவே. சரி இப்போதைக்கு இவனுங்களை ஒன்றும் பண்ணாம இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லுவான். உடனே நம்ம ஒயிட் டைகரும் இனிமேல் நானே இவங்களை பாத்துக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்களோ அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவான். ஆமா நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், எதோட விட்டேனோனே நீங்க இவனுங்க எல்லாரையும் சங்தேஸ்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதோட தான் விட்டீங்க, இவனுங்களை கேவலமானவங்க வேற சொன்னீங்க அப்படின்பா. ஆமா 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 கரெக்ட். இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா நேரா நம்ம எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங் கிட்ட போக போறோம். அங்க ப்ரொஃபசர் சூ இறந்துட்டாருன்றத நீங்க தான் சொல்ல போறீங்க. நம்ம எல்லாருமே கிளவுட் ரெயின் சொசைட்டியை சேர்ந்த ஆளுங்க மாதிரி அப்படியே போக போறோம். ஆக்சுவலா நீங்க எல்லாரும் அவங்க தான். ஆனா அங்க நம்ம பெருசா சண்டையே போட போறது இல்ல. நம்ம இதை சொல்லி அவங்கள பயமுறுத்தி நம்ம கிட்ட சமாதானம் பேச சொல்ல போறோம், அதாவது சரணடை சொல்ல போறோம். இதுதான் நம்மளோட வேலை. இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சுச்சா? நம்ம ஒயிட் டைகர் எனக்கு புரிஞ்சு பிரதர், நான் இவனுங்கள்ட்ட புரிய வச்சுக்கிறேன்னு சொல்லிடுவான். நம்ம ஹீரோவும் இப்ப பெவிலியன் மாஸ்டர் சோ கிட்ட போய் பிளாக் ராபிட் யூனியனை சேர்ந்தவங்க எல்லாரையும் இங்கேயே ரெஸ்ட் எடுக்க சொல்லிடு, ஏன்னா அவங்களாம் ரொம்ப தூரம் ஓடி வந்திருக்காங்க. அதே மாதிரி அவங்க நம்ம கூட சேர்ந்தாலும் நம்ம இன்னும் வீக்கு தான் ஆகும், அதனால அவங்களாம் வேணான்னு சொல்லுவான். சை, இன்னும் நிறைய பேர் சேர்றதுனால நம்ம படைபலம் இன்னும் குறையுதா, என்ன இன்னும் ஒரு கேவலமான சுச்சுவேஷனா இருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஹீரோ கிட்ட ஏற்கனவே பிளாக் பால் ஃபோர்ட்ல ஒருத்தன் திட்டு வாங்கியிருப்பால ஒரு மண்டைய, அவன் வந்து நம்ம ஹீரோ கிட்ட ஒரு துணியை எடுத்துட்டு வந்து கொடுப்பான். நம்ம ஹீரோவும் அதை பார்த்துட்டு, டேய் இதை பார்த்தா ரொம்ப அடிபட்டு செத்தவன் மாதிரி இருக்கான், நான் என்ன இவ்வளவு கேவலமா செத்து போயிருப்பேன் நினைக்கிறியா, உன்னால ஒரு துணியை கூட ஒழுங்கா எடுத்துட்டு வர முடியாதா, ச்சே அப்படின்னோனே நீங்க எதுக்கு என்கிட்ட கத்துறீங்க, நான் உங்களுக்கு துணியை எடுத்துட்டு வந்து ஹெல்ப் தானே பண்றேன், நீங்க இந்த மாதிரிலாம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமா போயிடுவான். நம்ம ஹீரோ யோசிப்பான், இவன் தானே அன்னைக்கு என்கிட்ட திட்டு வாங்கினவன், சை இந்த பிளாக் பால் ஃபோர்ட்ல இருந்து பிளாக் ராபிட் யூனியன் வரைக்கும் எல்லாரும் இப்படிதான்டா இருக்கானுங்க, மான்வா ஆரம்பிச்சதுல இருந்தே இதே கதையா தாண்டா போகுது அப்படின்னு யோசிப்பான். இப்ப எல்லாரும் ரெடியாகி நேரா அந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்கோட இடத்துக்கே போயிடுவானுங்க. ஃபர்ஸ்ட் ஒருத்தனை மட்டும் முன்னாடி அனுப்பி வைப்பானுங்க. அவனும் அப்படியே தட்டி தட்டி நடந்து போய் அப்படியே கீழே விழுந்துருவான். இப்ப இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோ, பா என்னவா நடிக்கிறான், சூப்பரா நடிக்கிறானோனே, ஆமா ஆமா நான் தான் அவனை அப்படி நடிக்க சொன்னேன், நல்லா வயிற்றுல குத்தி ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிற மாதிரி அவனை அப்படி நடிக்க சொன்னேன், அதனாலதான் அப்படி நடிக்கிறான்னு நம்ம ஒயிட் டைகர் சொல்லுவான். பரவாயில்லையே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லும் போது, இல்ல ஆக்சுவலா அவன் வயிற்றுல குத்தி இருக்கோம், அதனாலதான் அவன் இன்னும் ரியலிஸ்டிக்கா நடிக்கிறான்னு சொல்லுவான். பா என்ன ஒரு உண்மையான நடிப்பு, அவனோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து எனக்கே ஆச்சரியமா இருக்குன்னு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். வயிற்றுல குத்தி விட்டுட்டு போய் நடிடானா அவன் எப்படி நடிப்பான், அவன் உண்மையிலேயே தட்டு தடுமாறி தான் போய்கிட்டு இருப்பான். இப்ப அவனும் எப்படியோ போய் அந்த கதவை தட்டி உள்ள இருக்கிற ஒரு தட்டை தண்ணி கேட்டு இதை பத்தியெல்லாம் சொல்லி அவனையும் உள்ள கூட்டிட்டு போயிருவாங்க. இப்ப நம்ம சகா அந்த கதவு கிட்டேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப இவனை உள்ள கூட்டிட்டு போய் ரொம்ப நேரம் ஆச்சு அந்த அடிப்பட்டவனை. அப்படி அவன் உள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சுன்னா இன்னி யாரும் எல்லா உண்மையும் சொல்லியிருப்பான். இனி யாரும் எல்லாரும் பதறிக்கிட்டு இருப்பானுங்க அடுத்து என்ன பண்றது அப்படின்னு. ஆனாலும் ரொம்ப அமைதியா இருக்கே, என்னாச்சு, சரி நம்ம போவோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜகாவும் அங்க போறதுக்கு போவான். அப்ப நம்ம ஒயிட் டைகர் சரி வாங்க நம்மளும் போவோம், நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல நீங்களாம் வர தேவையில்ல, நான் மட்டும் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மட்டும் உள்ள டாட்டா காட்டிட்டு உள்ள போயிருவான். இப்ப அவனோட ட்ரெஸ்ஸை போட்டுட்டே உள்ள போனா எல்லாமே அமைதியா இருக்கும். ஒரே ஒரு டேபிள்ல இந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங் மட்டும் தன்னந்தனியா உட்காந்துக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம சகா கேட்பான், என்ன யாருமே காணோம் அப்படின்னு. உடனே இந்த டிராகன் கிங் தான் சொல்லுவான், ஆமா நான் தான் எல்லாரையுமே வேற இடத்துக்கு போக சொல்லிட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் கதவை திறந்தாரு, அவரை கூட பின்வழியா வெளில போக சொல்லிட்டேன். ஏன்னா அவருக்கு எந்த மார்ஷியல் ஆர்ட்ஸும் தெரியாது, சோ அவர் சாகணும்னு எந்த அவசியமும் கிடையாது. என்னோட சபார்டினேட்ஸையும் அவங்களுக்குன்னு ஒரு இடம் இருந்துச்சுன்னா அவங்க இடத்துக்கே போக சொல்லிட்டேன். அப்படி ஒருவேளை இடம் இல்லைன்னா அவங்களுக்கு காசு கொடுத்து வேற இடத்துக்கு அனுப்பிட்டேன். ஏன்னா சண்டை உனக்கும் எனக்கும் மட்டும்தான், அதனால மத்தவங்க சாகணும்னு அவசியமே கிடையாது. சரி வந்து உட்காரு, நம்ம ஒரு டீ குடிப்போம், டீ குடிச்சிட்டே பேசுவோம் அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஹீரோ கிட்ட யாராவது உட்கார சொன்னா உட்கார ஆள் கிடையாது, அவன் தானாவே போய் உட்காரணும், இல்லைன்னா உட்காரவே மாட்டான். அதனால நின்னுக்கிட்டே இருப்பான். இப்ப இவனும் கேட்பான், நீ ரக்ஷாசா கூட தன்னந்தனியா 1 on 1ல சண்டை போட்டு ஜெயிச்சேன்னு தான் நான் கேள்விப்பட்டேன். நான் உன்ன மாதிரி நிறைய பேரை ஜியாங்குல பார்த்திருக்கேன். நீ பேசுற விதம், நீ உன்னோட பர்சனாலிட்டி எல்லாத்தையுமே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு அந்த கப்பை இப்படி ஒரு திருப்பு திருப்புவான். திருப்புன உடனே நம்ம ஹீரோவோட காலுக்கு கீழே ஒரு பெரிய பள்ளம் வந்திருக்கும். பார்த்தா சுத்தி நிறைய இடத்துல அந்த மாதிரி ஓட்டைகள் வந்திருக்கும். நம்ம ஹீரோ ஜஸ்ட் மிஸ்ல இதை சுதாரிச்சுக்கிட்டு அப்படியே பின்னாடி போய் நின்றுவான். பார்த்தா இந்த பள்ளத்துக்குள்ள நிறைய முட்கள் இருக்கும், நிறைய பெரிய பெரிய இரும்பு ஸ்பைக்ஸ். அதுல நிறைய பேர் ஏற்கனவே செத்து கிடப்பாங்க போல, நிறைய எலும்பு கூடுகளும் இருக்கும். இப்ப நம்ம ஹீரோ தப்பிச்சிட்டான்றதை பார்த்த உடனே இந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங் மறுபடியும் அந்த கப்பை இந்த பக்கமா திருப்புவான். இப்ப பள்ளங்கள் தாண்டி இப்ப மேடுகள் வர ஆரம்பிச்சிரும். அந்த இடமா அந்த பிளாட்ஃபார்மே அப்படியே பெரிய பெரிய இடமா மாறிடும். நம்ம ஹீரோ அப்படியே மேல போய் நின்றுவான். இதுல இருந்து நம்ம ஹீரோ தப்பிச்சிருவான், ஸ்லிப் ஆக மாட்டான். ஆனா நம்ம ஹீரோ தனியா வந்ததுதான் நல்லதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா இப்போ ஒருவேளை அவனோட படையோட வந்திருந்தா அட்லீஸ்ட் பாதி பேராவது இந்த டிராப்ஸ்ல மாட்டி செத்து போயிருப்பாங்க அப்படின்னு. இப்போ உடனே இந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங் சொல்லுவான், இப்ப நம்ம சண்டை போடுவோம் வா அப்படின்னு. நான் நீ அந்த கிரேட் ரக்ஷாஷா அளவுக்கு கொஞ்சம் மோசமான ஆளுன்னு நினைச்சேன், ஆனா இவ்வளோ மோசமான ஆளா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. உன் கூட சண்டை போட வரவங்க எல்லாரையும் நீ இந்த மாதிரி டிராப்ஸ் செட் பண்ணி அவங்கள இதுக்குள்ள விழுக வைக்கிற, அதனாலேயே உன்னை பத்தி யாருக்குமே எதுவுமே தெரியல. நீ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு நல்லா குடிச்சிட்டு இந்த செத்த பணங்களுக்கு மேலேயே இருந்து இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்திருக்க, அதனாலதான் உன் முகம் இந்த மாதிரி இருக்கா? ஜியாங்கு மேல உனக்கு அவ்வளோ பயமா என்ன? நேரடியா உன்னால சண்டை போடவே முடியாதான்னு கேட்பான். நீ ரொம்ப பேசுற அப்படின்னு இந்த டிராகன் கிங் சொல்லும் போது, நான் உன்ன மாதிரி ஆளுங்களை நிறைய பேர் பார்த்திருக்கேன், உங்களுக்கெல்லாம் லைஃபை பார்த்து ரொம்ப பயம், நீங்க வெளி உலகத்தை போய் பார்க்கறதுக்கு உங்களுக்கு தைரியமே கிடையாது, அதனால நீங்களே ஒரு கூட்டுக்குள்ள இருந்துகிட்டு உங்களை சுத்தி டிராப்ஸை செட் பண்ணிட்டு அப்படியே இருந்துக்கிருவீங்க, உங்களால எதையுமே பண்ணவே முடியாது, நீங்க வெளில போய் வேட்டையாடுறதுக்கு கூட உங்களுக்கு தைரியம் கிடையாது. நீ உன்னோட ஃப்ரெண்ட்ஸையும் சரி எனிமீஸையும் சரி உனக்கு பிடிக்காதவங்களையும் சரி இதை எத்தனை தடவை கீழே போட்டிருப்ப, நீ ஒவ்வொரு தடவையும் இதை ஓப்பன் பண்ணும்போது எனக்கு அந்த ஸ்மெல் தான் வருது அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் எதுக்காக நீ ஓடுற, என் கூட வந்து சண்டை போடு அப்படின்னு இந்த டிராகன் கிங் கேட்ட உடனே, ஏன்னா நான் அங்க சண்டை போடுறது எனக்கு தான் ஆபத்து, அதனாலதான் நான் பின்னாடி வரேன்னு பின்னாடி போயிட்டே இருப்பான். நீ பின்னாடி போடுறதெல்லாம் கரெக்டு, ஆனா அது வழி கிடையாது, போற வழி அங்கே கிடையாது, திரும்பி பாரு அப்படின்னு இந்த டிராகன் கிங் சொல்லுவான். சொன்னோனே தான் நம்ம ஹீரோ திரும்பி பார்ப்பான். பார்த்தா அவன் வந்த வழி மூடி இருக்கும், அந்த இடத்துல வழியே கிடையாது. ஓ, அரேஞ்ச்மெண்ட் டெக்னிக் கூட கத்துக்கிட்டியா என்ன, ரைட் வேலி மாஸ்டர் உனக்கு தெரியுமா என்ன அப்படின்னு கேட்பான். ரைட் வேலி மாஸ்டரா, அவரை பத்தி உனக்கு எப்படி தெரியும், உன்ன மாதிரி ஒரு சின்ன பையனுக்கு அவரை பத்தி எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு இந்த டிராகன் கிங் கேட்பான். அது நான் சின்ன பையனா இருந்தாலும் நான் உண்மையிலே ஒரு பெரிய ஆளு, நான் தான் பேபி ஃபேஸ், அதுவும் சொர்க்கத்திலிருந்து வந்திருக்க பேபி ஃபேஸ், அப்படி ஒரு ஆளு தான் நான் அப்படின்னு நம்ம ஹீரோ அவனே அவனை யோசிச்சுக்கிடுவான். இந்த ரைட் வேலி மாஸ்டர் இருக்கார்ல, இவரு இந்த மாதிரியான அரேஞ்ச்மெண்ட் டெக்னிக்ஸ் எல்லாத்தையுமே நல்லா பண்ணக்கூடிய ஒரு ஆளு. அவரோட மொத்த இடத்தையுமே இவர் இந்த மொத்த அரேஞ்ச்மெண்ட் டெக்னிக்ஸ்னாலே கவர் பண்ணியிருக்காரு. நம்ம ஹீரோவோட மெமரி மாஸ்டர் ஒருத்தர் இருப்பாரு, அவருக்கு இந்த மாதிரி ஆட்களை சுத்தமா பிடிக்காது. இப்ப நம்ம ஹீரோவும் சொல்லுவான், உன்ன மாதிரி ஆட்கள் யாரையுமே என்னோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு. அது யாருன்னு இந்த டிராகன் கிங் கேட்கும்போது, அவரை பத்தி நான் சொன்னாலும் உனக்கு தெரியாது, அதை பத்தி உனக்கு தெரியவும் தேவையில்ல. ஆனா உன்ன மாதிரி ஆளுங்களை ஃபேஸ் பண்ணா ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸை யூஸ் பண்ண சொல்லி அவர் எனக்கு ஒன்னு கத்து கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி எந்த ட்ராப் நீ எடுத்துட்டு வந்தாலும் சரி, அது எல்லாத்தையும் மொத்தமா எரிச்சிட சொல்லியிருக்காரு. ஆனா பாத்தியா, விதியை பார்த்தா கரெக்டா நீ யாரை பார்க்கவே கூடாதோ அந்த ஒரு ஆளை தான் பார்த்திருக்கிற. உன்ன மாதிரி ஒரு ஆளு என்னைய தான் பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஹீரோவும் அவரோட மெமரி மாஸ்டர் சொல்லி கொடுத்த அந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுவான். ஃப்ளேம்ல இருந்து அந்த ஒரு ஃபயர் பாலை உருவாக்குவான். இதை ஃபுல்லா உருவாக்கி முடிக்கிறதுக்குள்ளேயும் இந்த ஆள் பயந்து போய் அங்க இருந்து நம்ம ஹீரோவை அடிக்கிறதுக்காக வருவான். உடனே நம்ம ஹீரோவும் கேட்பான், யோ என்னையா நீ ஒருத்தன் அல்டிமேட் டெக்னிக்கை ப்ரிப்பேர் பண்றானா அது வரைக்கும் டைம் கொடுக்க மாட்டியா, அதுக்குள்ளே இந்த மாதிரியா வருவ, ஒரு கர்டசி இல்லையா உனக்கு அப்படின்னு கேட்பான். இப்ப தன்னோட ஃபிளேம் அட்டாக்கை யூஸ் பண்ண முடியாததுனால நார்மலா இந்த ஆள் கூட நம்ம ஹீரோ சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இந்த ஆளு நடுவுல சண்டை போடுறது மட்டும் இல்லாம நடுவுல நடுவுல ஆரோஸ் எல்லாத்தையுமே த்ரோ பண்ணுவாரு. இதையுமே நம்ம ஹீரோ சமாளிச்சு இவர் கூட மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். இதுல ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜும் நம்ம ஹீரோவுக்கு இருக்கு. அது என்னன்னா, இந்த இடம் அவனுக்கு ஃபெமிலியரான இடமும் கிடையாது. இந்த இடத்துல நிறைய டிராப்ஸும் இருக்கு. சோ அது எல்லாத்தையுமே கவனமா வச்சுதான் அவர் இவர் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்பான். இப்படி சண்டை போடும்போது ஒரு கட்டத்துல இந்த ஆளு நிறைய ஆணிகளை த்ரோ பண்ணுவாரு இந்த டிராகன் கிங்கு. நம்ம ஹீரோ உடனே அவனோட ட்ரெஸ் இருக்கும்ல, அந்த ரோபு, அதை கழட்டி இந்த ஆணி எல்லாத்தையும் சமாளிச்சிருவான். ஆனா அந்த ரோபு நம்ம ஹீரோவோட கையில இருந்து ஸ்லிப் ஆகி அந்த குழிக்குள்ள போய் விழுந்துரும். உடனே அதை பார்த்துட்டு, ஆ என்னோட அன்பான ரோப், அருமையான ரோப், நீ இப்படி போயிட்டியே, அட்லீஸ்ட் அடுத்த லைஃப்லயாவது நீ வேற ஒரு நல்ல இடத்துல பிறக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன், ஒரு பொண்ணு போடுற ட்ரெஸ்ஸா மாறிக்கோ, நான் அதுக்கு வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப மேல இருந்து கீழே வந்து இறங்கிட்டு இந்த ஆளை பார்த்து முறைச்சு, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், நீ இப்பவே செத்த, என்னோட ரோபை நான் பழி வாங்கியே தீர்வேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே அந்த ஆளு என்னடா சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, தப்பா சொல்லிட்டேனா, ஆமா நீ இன்னும் கொஞ்ச நேரத்துல சாக போற, உடனே சாக போற அப்படின்னு சொல்லுவான். இப்ப திரும்பி உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை போக ஆரம்பிக்கும். அவரும் நிறைய விஷயங்களை த்ரோ பண்ணுவாரு. நம்ம ஹீரோ முக்காவாசி டிராப்ஸ என்னென்னன்றதை கண்டுபிடிச்சிட்டான். ஆனா இந்த டிராகன் கிங் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பாய்சன் ஆர்ட்ஸ் மட்டும் தான் நம்ம ஹீரோ இன்னும் பார்க்கல. சோ அது எப்ப யூஸ் பண்ணுவாருன்னு நம்ம ஹீரோக்கும் தெரியாது. இப்ப இவங்க திரும்பியும் பக்கத்துல ரெண்டு பேரும் வந்து சண்டை போடுவாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் கிளாஷ் ஆன உடனே இப்ப கரெக்டா இந்த டிராகன் கிங் இப்பதான் அந்த பாய்சன் ஆர்ட்ஸை யூஸ் பண்ணுவாரு. ஒரு பாய்சன் ஸ்மோக்கை அப்படியே அவன்கிட்ட சுத்தி விட்டுட்டு அங்கிருந்து இந்த ஆள் தப்பிச்சு போயிருவாரு. ஆனா நம்ம ஹீரோ அதை ஈஸியா சமாளிச்சிருவான். எப்படின்னா டக்குனு தன்னோட கிரேட் ஹெவன்லி அப்சார்ப்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அந்த பாய்சனை உறிஞ்சு வேற ஒரு பக்கமா அமுச்சு வச்சிருவான். இப்போ உடனே கேட்பான், இவ்வளவுதானா இல்ல வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு. நீ இங்க பக்கத்துல வா, நான் உன்கிட்ட காட்டுறேன்னு சொன்னோடனே, இல்ல என்னால முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன், ஏன்னா இந்த மொத்த இடத்துலயுமே இதுதான் சேஃபான இடம் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்ட உடனே இந்த டிராகன் கிங்குக்கு இன்னும் அதிர்ச்சி ஆயிரும். ஏன்னா இந்த மொத்த இடத்துலயுமே உண்மையிலே அதுதான் சேஃபான இடம். ஆனா இதை எப்படி அவன் கண்டுபிடிச்சான், உடனே இதை எப்படி கண்டுபிடிச்சான், அதுவும் சண்டை போடும் போது இதை எப்படி கண்டுபிடிச்சான்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஹீரோ அதே இடத்துல நின்று தன்னோட கீ அட்டாக்ஸை மாத்தி மாத்தி அமுச்சுக்கிட்டே இருப்பான். இந்த டிராகன் கிங்கும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு இதை தடுத்துக்கிட்டு இருப்பான். ஆனா போக போக அந்த அட்டாக்கோட பவரும் ஸ்பீடும் இன்னும் அதிகமாயிட்டே போகும்.
அவரால் ஒரு கட்டத்துக்கு மேல சமாளிக்க முடியாம அவரோட ஒரு கை அப்படியே போயிடும், இன்னொரு பக்கம் இன்னொரு கையும் போயிடும். இப்ப இந்த ரெண்டு கையும் போன உடனே அந்த ஆளால அதுக்கு மேலேயும் ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்போ ஒரு பெரிய ஃப்ளேம் அட்டாக்கை உருவாக்கி இதை அந்த ஆளை நோக்கி அனுப்புவான். இந்த ஒரு ஃப்ளேம் அட்டாக் அந்த ஆள் மேல பட்டு மொத்தமா அப்படியே எரிய ஆரம்பிச்சிருவாரு. அவ்வளவுதான், மொத்தத்தையும் கொளுத்தியாச்சுன்னு நம்ம ஹீரோ யோசிப்பான். இப்ப டக்குன்னு இது எல்லாத்தையும் பார்த்த உடனே ஹஹாஹாஹான்னு சிரிக்க ஆரம்பிச்சிருவான். சிரிக்க ஆரம்பிச்சு அந்த ஃப்ளேமை வச்சே ஒரு ஃப்ளேம் டான்ஸ் பண்ண ஆரம்பிப்பான். எரியட்டும் எரியட்டும், இது எல்லாம் இன்னும் நல்லா எரியட்டும், இந்த ஜியாங்கூர்ல இருக்கிற ஒரு வேலைக்கார பையனோட ஒரு கிஃப்ட் தான் இது, என்னோட கிஃப்டா இதை ஏத்துக்கோங்க, என்னோட வீட்டை எரிச்சீங்கள அப்ப நானும் எல்லாத்தையும் எரிப்பேன், எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்குக்கு நான் கொடுக்குற பனிஷ்மெண்ட் இது, அதுவும் எதுக்காகனா ஒரு வேலைக்கார பையனை இந்த ஜியாங்குல இழுத்து விட்டதுக்காக, இது எல்லாம் இன்னும் நல்லா எரியட்டும்னு சுத்தி டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பான். இப்ப பின்னாடி இருந்து கிரேட் பிரதர் இங்க பாருங்கன்னோனே, கிரேட் பிரதரா, எனக்கு ஜூனியர் பிரதர்னு யாராவது இருந்தாங்களான்னு யோசிப்பான். யூனியன் மாஸ்டர் இங்க பாருங்கன்னு கூப்பிடும் போது, யூனியன் மாஸ்டரா, நான் யூனியன் மாஸ்டரா இருந்தேனா என்ன? இல்ல, நான் ஒரு வேலைக்கார பையன், ஒரு கிரேவ் கீப்பர், ஒரு மாஸ்டர், ஒரு மார்ஷியல் கேம்பிளிங்ல ஒரு லூசர், நான் ஒரு third rate martial artist, key reflex, நான் ஒரு ஃபிஷ்ஷு, நான் ஒரு அது, நான் ஒரு இதுன்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருப்பான். இப்ப உடனே யூனியன் மாஸ்டர் நான் தான் பெவிலியன் மாஸ்டர் சோ இங்க பாருங்கன்னோனே, என்னது the man of 3000 ஆர்மர்ஸா, இவன் இங்க என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்ப்பான். அப்பதான் எல்லாரையும் பார்க்கும்போது அவனுங்க மூஞ்சியெல்லாம் தெரிய வரும். ஓ இவனுங்கல்ல, ஆமா நான் உங்களை எல்லாரையும் வெளில தானே இருக்க சொன்னேன், நீங்களா எதுக்கு வந்தீங்கன்னு கேட்பான். ஏங்க எல்லாம் பத்திக்கிட்டு எரியுதுங்க, நல்லா பாருங்க, உங்க சென்சஸ்க்கு நீங்க வரீங்களா இல்லையானோனே தான் நம்ம ஹீரோ இப்பதான் கவனிப்பான். என்ன பத்திக்கிட்டு எரியுது, ஓ எல்லாம் பத்திக்கிட்டு எரியுதா அப்படின்னு யோசிப்பான். நம்ம ஒயிட் டைகரும் கேட்பான், ஏங்க நீங்க தான் இது எல்லாத்துக்கும் தீய வச்சீங்களான்னு. ஆமா நான் தான் வச்சேன், சரி வாங்க கிளம்புவோன்னு உடனே ஓட ஆரம்பிச்சிருவான். இப்ப பெவிலியன் மாஸ்டர் சோ கேட்பாரு, எதுக்குங்க நீங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஏன்பா நான் தான் பத்த வச்சேன், ஆனா எரியறது ஒன்றும் என் வீடு கிடையாதே, நான் என்ன அழுகணுமா என்ன அப்படின்னோனே, அதுவும் கரெக்டு தான், வாங்க சிரிப்போம். இப்பதாங்க எனக்கு புரியுது கீ ரிஃப்ளெக்ஸ் வந்தா எல்லாரும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு, இப்ப எனக்கு அது நல்லா தெரிஞ்சிருச்சுன்பா. நம்ம ஹீரோவும் கீ ரிஃப்ளெக்ஸ் தான் இருக்கிறதுலே ஆபத்தான ஒண்ணு, அது மட்டும் வராம பாத்துக்கோன்னு இப்ப எல்லாரும் வெளில கிளம்பி போயிருவானுங்க. இப்ப வெளில போன உடனே நம்ம ஒயிட் டைகரும் கேட்பாரு, ஆமா அந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்குக்கு என்னாச்சு அப்படின்னு. அவனா அவன் சேர்த்து மொத்தமா எரிஞ்சு போயிட்டான், அவனோட சாம்பல் கூட இனி யாரும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன், அது எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிடுவான். அப்படியா, அப்போ ஓகே, நம்ம எல்லா எதிரிகளையும் கொன்னாச்சு அப்படின்னு சொல்லுவானுங்க. இப்ப நம்ம ஹீரோவும் கேட்பான், ஆமா அந்த நடிகர் இருந்தாரே அவர் என்ன ஆனாரு, ரொம்ப நல்ல நடிகரா இருந்தாரே, அவரை கூப்பிடுங்களேனோனே, அவர் இங்கதான் இருக்காரு, அவருக்கு ஒன்னும் ஆகல, அவரு ஆரம்பத்திலே அந்த சர்வன் கூட சேர்ந்து பின்னாடி வழியா போயிட்டாரு, அதனால அவருக்கு எந்த ஆபத்தும் வரல அப்படின்னு சொல்லுவானுங்க. இப்ப நம்ம ஹீரோ உடனே, ஆமா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும், அங்க நிறைய டிராப்ஸ் இருந்துச்சு, நீங்க ஒருவேளை வந்திருந்தீங்கன்னா எல்லாருமே செத்து போயிருப்பீங்க அப்படின்னு சொல்லுவான். இருந்தாலும் இந்த ஆள் ஒன்றும் கிரேட் ரக்ஷாசா கூட கம்பேர் பண்ற அளவுக்கு அந்த அளவுக்குலாம் பெரிய ஆள் கிடையாது. ஏன்னா நான் 3 பேருமே கொண்டிருக்கேன். 3 பேர்லயே கிரேட் ரக்ஷாஷா தான் இருக்கிறதுலயே ஒரு ஆம்பளை அப்படின்னு நான் ஒத்துக்கிருவேன். மத்த 2 பேருமே டம்மி பீஸ் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம கிளவுட் ரெயின் சொசைட்டியை பார்த்து நம்ம ஹீரோ சொல்லுவான், உங்களுக்கு போகணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா போகலாம். ஏன்னா ப்ரொஃபசர் சூ செத்து போயிட்டாரு, எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்கும் செத்துட்டாரு. நான் யாரையும் தடுக்க மாட்டேன். ஒருவேளை நீங்க எங்களுக்கு கீழே வரணும்னா நீங்க எல்லாருமே ஹாவோ கிளான்ல சேர போறீங்கன்னு சொல்லுவான். ஹாவோ கிளானா அப்படின்னா என்னன்னு அவனுங்க கேட்கும்போது அது இருக்கிறதுலே கொஞ்சம் கேவலமான ஒரு கிளானு. உண்ட மாதிரி ஆளுங்க எல்லாருமே இந்த கிளான்ல தான் இருப்பானுங்க. ப்ரொஃபசர் சூ மாதிரி ஆளுங்க எல்லாரையும் கொல்ல கொல்ல நம்ம இன்னும் நிறைய பேரை சேர்த்துக்கிட்டே போவோம் அப்படின்னு சொல்லுவான். சரி, ஹாவோ கிளானோட லீடர் யாருன்னு கேட்கும்போது அது நான் தான்னு நம்ம சகா சொல்லுவான். இருங்க, நீங்க ராபிட் யூனியனோட மாஸ்டர் இல்லையான்னு கேட்கும்போது அதுவும் நான் தான், இதுவும் நான் தான் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம சகாவும் சரி நீங்க எல்லாரும் எல்லாத்தையும் பாத்துக்கோங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி நேரா பிளாக் ராபிட் யூனியனுக்கு கிளம்பி வந்துருவான். அங்க வந்து உள்ள போய் பார்த்தா அங்க நம்ம சா சங்தேவும் நம்ம யூ சாச்சியவங்க அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. எப்படா இருக்கீங்க அப்படின்னோனே, நாங்க நல்லா தான் இருக்கோம், ஆமா நீங்க போன வேலை என்னாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சா சங்தே கேட்பாரு. வேலையா, என்ன வேலைன்னோனே, ஏங்க நீங்க ப்ரொஃபசர் சூவை கொல்ல போனீங்களே அது என்னாச்சுன்னு கேட்கும்போது, அதுவா ப்ரொஃபசர் சூவை நான் குத்தி கொன்னுட்டேன், எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்கை எரிச்சு கொன்னுட்டேன், அது இல்லாம கிரேட் ரக்ஷாசாவுக்கு ஒரு எனிமையையும் அது அனுப்பி வச்சிருக்கேன், ஒரு நண்பரையும் அனுப்பிச்சு வச்சிருக்கேன், அதனால அந்த ஆளுக்கு ஹெல்லுல போர் அடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஆமா இது எல்லாமே யூசாச்சியவங்கனால தானே நடந்துச்சு. ஆமா ஆமா, யூசாச்சியவங்க இருந்ததுனாலதான் இவங்க 3 பேருமே இறந்து போனாங்க அப்படின்னு நம்ம ஹீரோவே முடிவு பண்ணுவான். இப்ப யூசாச்சியவங்க பார்த்து இருக்கிறதுலே ஒரு பெரிய பங்கு உனக்கு தான் இருக்குன்னு சொல்லுவான். நம்ம யூசாச்சியவங்க யோசிப்பாரு, நான் ரொம்ப நேரமா இங்கே தானே இருக்கேன், நான் வரவே இல்லையே ஸ்கிரிப்டுக்குள்ளேயே, அப்புறம் என்ன பெரிய பங்கு எனக்கு ஒண்ணுமே புரியலையே, சரி இருந்தாலும் சரிங்க சரி அப்படின்னு சொல்லி சொல்லி வைப்போன்னு இவனும் சொல்லி வைப்பான். அவனுக்கு என்னன்னு சத்தியமா புரியாது. இப்ப நம்ம ஹீரோவை எதிர்த்து வந்த எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை யாராவது எதிர்த்து வருவாங்களா? அப்படி வந்தாங்கன்னா நம்ம ஹீரோ அவங்களை எப்படி சமாளிக்க போறான்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.